This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே வந்து ரொம்பவே ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சென்னை வனவாணி பள்ளியில் மாணவர்களுக்கு தங்கும் திறன் சோதனை, பெற்றோர்கள் புகார். சென்னை ஐஐடி வளாகத்தில் உள்ள வனவாணி என்னும் தனியார் பள்ளியில் மாணவர்களுக்கு அனுமதியின்றி தாங்கும் திறன் சோதனை நடத்தப்பட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. புகாரின் அடிப்படையில் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். பல்வேறு சோதனைகளுக்கு உட்படுத்தப்படும் போது மனிதர்கள் எந்த அளவுக்கு சோதனையை தாங்குகிறார்கள் என்பதை அளவிடுவதுதான் தாங்கும் திறன் சோதனை எனப்படுகிறது. வனவாணி பள்ளியில் மாணவர்களை ஓட வைத்து அவர்களுக்கு எவ்வளவு வியர்க்கிறது, வெளிவரும் வியர்வையின் அளவு என்ன என்பது குறித்தும் வியர்வை சோதனைக்காக எடுத்து செல்லப்பட்டிருப்பதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இன்னும் சொல்லப்போனால் மாணவர்களுக்கு மாத்திரை உள்ளிட்டவை வழங்கப்பட்டதாகவும் பேச்சு அடிபட்டது. ஆனால் இதனை பள்ளி நிர்வாகம் மறைத்திருக்கிறது. இந்நிலையில் பள்ளியின் முதல்வர் சதீஷ்குமார் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். மீண்டும் அவர் பணிக்கு வரும்போது வேறு இடத்திற்கு மாற்றப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பெற்றோர்களின் புகாரை தொடர்ந்து நாளை மறுநாள் பள்ளியில் ஆய்வு நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இனி வரும் காலங்களில் பெற்றோரின் அனுமதியின்றி இது போன்ற சோதனைகள் நடத்தப்படாது என்றும் உரிய அனுமதி பெறப்படும் எனவும் பள்ளி நிர்வாகம் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புகார் குறித்து விசாரணை மேற்கொள்ள உண்மை கண்டறியும் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது எனவும் பள்ளி நிர்வாகம் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெற்றோரோட அனுமதி இல்லாமல் வந்து சென்னை ஐஐடி நிர்வாகத்தில் வந்து வனவாணி என்ற ஸ்கூலில் மாணவர்களுக்கு தாங்கும் திறன் சோதனை வந்து நடத்தியிருக்காங்க. அது சட்டப்படி வந்து பெற்றோர்களுடைய உரிமையை கேட்டுட்டு தான், அவங்களோட அனுமதி கேட்ட பிறகு தான் அதெல்லாம் பண்ணணும். அது கேட்காம பண்ணதுனால அங்கே இருக்கக்கூடிய முதல்வர் சதீஷ்குமார் அவர்களை சஸ்பெண்ட் பண்ணி இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப வந்து இதுக்கு வந்து நீங்கள் இதுவாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.